அண்ணா, இங்க யாருண்ணா வண்டி தண்ணி விட சொல்றாங்க உங்களுக்கு? அண்ணா, ஓனர் பேருண்ணா?
Chennai Porur அடுத்த கெருகம்பாக்கம் மற்றும் மதுரவாயல் அடுத்த அயனம்பாக்கம் பகுதிகளில் தினமும் 100க்கும் மேற்பட்ட லாரிகளில் சேகரிக்கப்படும் கழிவுநீர் மழைநீர் வடிகால் கால்வாயில் வெளியேற்றப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. கோயம்பேடு மற்றும் நெசப்பாக்கம் பகுதியில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் கட்டணம் செலுத்துவதை தவிர்க்க தனியார் கழிவுநீர் லாரி உரிமையாளர்கள் விதிமீறலில் ஈடுபடுவதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். இந்த கழிவுநீர் கூவமாற்றில் கலந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் அவர்கள் கூறினர்.
வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா வண்டி வந்துக்கினே இருக்குது சார். இந்த இடத்துல நாங்கள் போகும்போது மூக்கை பிடிச்சின்னு தான் போகிறோம் வரோம்.
இந்த தண்ணி இங்கே ஊற்றுறதுனால இங்கே கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குது. இந்த ஸ்கூல் தாண்டி தான் அப்படியே அந்த காவா போகுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலும் வந்து அப்படி தான் போகுது. அது இல்லாமல் அந்த தண்ணி போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸு, வீடு இருக்கிற ரெசிடென்ட்ரி எல்லாமே இருக்கிற ஏரியா உள்ள தான் வழியாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் கொஞ்சம் மறைவாக நீங்கள் இருந்தீங்கன்னா திருப்பி வந்து வண்டி விட்டுட்டு தான் இருப்பாங்க.